வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நல்லதை தேடுறவங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க கிடைக்கும். நீங்கள் வந்து இன்னைக்கு உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தையும் வேதனையும் சோதனையும் பார்த்து நீங்கள் பயந்துராதீங்க, தடுமாறிடாதீங்க, சரிங்களா? நீங்கள் நல்லதை நினைக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கடவுள் உங்கள் பக்கம் இருக்கார். கண்டிப்பாக ஏதோ ஒரு மனிதர்கள் மூலமாக நீங்கள் முன்னேற்றத்தை அடைய, நல்லதை அடைய, மகிழ்ச்சி அடைய அதற்கான விஷயங்களை உங்கள் காதுக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்துருவார். அதுதான் இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குது. நீங்கள் எதுக்கு பயப்படணும், நீங்கள் ஏன் கவலைப்படணும்? இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உங்களுக்கானது. இதில் எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். இப்போ நீங்கள் எந்த மனநிலையில் இந்த பதிவை பார்க்க வந்தாலும் சரி, இந்த பதிவை பார்த்து முடிக்கும்போது அடுத்த ஒவ்வொரு நொடியும் நீங்கள் செதுக்க போகிறீங்க. அது அடுத்தடுத்த நொடிகளை அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நல்லதும் என்ன நடக்கணுன்றதை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுவீங்க. அந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ தொடர்ந்து நீங்கள் நல்லதை பெற போகிறீங்க. இந்த பதிவு மேஷராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு, நல்ல ஒரு பதிவு. இங்கே யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் நிறைய நெகட்டிவான விஷயங்கள்லாம் நம்ம ஆன்லைனில் பார்த்தாலும் ஒரு சில நல்லதை கேட்கும்போது நம்ம லைஃப்பில் நம்ம மனசுக்குள்ளே வரக்கூடிய அந்த அதிர்வலைகளுக்கு விலை மதிப்பே இல்லை. நானும் அதுதான் பல பதிவுகளில் சொல்கிறேன். நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் சரி, 1% உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை அந்த வீடியோ கொடுத்துருச்சுனாவே அதுவே போதும். நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் பார்த்ததற்கான பல மடங்கு பலன்களை அடைஞ்சிட்டிங்கன்னு அர்த்தம். அந்த வகையில் இந்த பதிவை எல்லா மேஷராசிக்காரர்களும் முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்கும். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி கெட்டதை அடித்து நொறுக்கிட்டு நல்லதை நம்மளை நோக்கி ஈர்த்து வரக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் மட்டும் இடம்பெற்றுள்ள ஒரு சாம்பிராணி. எந்த கெமிக்கலும் கிடையாது, வாசனைக்காக அது இது எதுவும் போட கிடையாது. இந்த சக்தி வாய்ந்த மூலிகைகளை மட்டும் காய வச்சு அரைச்சு பொடியாக்கி கொடுத்துருக்கோம். வாங்கின எல்லா நபர்களும் மனசார வாழ்த்துனீங்க. ஐயா, நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லது தான் கிடைக்கும். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் என்றைக்கும் மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய விஷயங்கள், எடுக்கக்கூடிய முடிவுகள், நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கை வைக்கிறீங்களோ எல்லாமே எதிர்காலத்தில் நீங்கள் அடைவதற்கான பலன்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பங்கள், நீங்கள் எதிர்காலத்தை அதை தான் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ஆகவே நல்லதை மட்டுமே நினைங்க. மேசராசிக்காரர்களுக்கு முதல்ல இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்னன்னா, மேசராசிக்காரர்கள் குறிப்பாக இந்த ஆடிட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அக்கௌண்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஆசிரியர் பணியில் இருப்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே தடைகள் விலகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும், சரிங்களா? மேசராசிக்காரங்க யாருன்றதை நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம். மேன்மையான குணம் கொண்டவர்கள். மேஷம் மேன்மை, மேஷம்னாவே மேன்மை தான்.
எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறவங்க, பிரைட்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்க, லக்ஸரியான லைஃப் வாழணும்னு நினைக்கிறவங்க, கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை எதுக்கு நான் கஷ்டப்படணும், என்னுடைய வாழ்க்கையை நானே சிறப்பாக அமைத்துக் கொள்வேன் என்ற எண்ணம் சிறு வயதிலிருந்தே இருக்கும். ஆனால் அதை கையில் பிடிச்சிட்டாங்களா, முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டாங்களா, இல்லை இன்னும் தடுமாறிட்டு இருக்காங்களான்றது தான் இருக்குது அவங்க லைஃப்க்கான சக்ஸஸும் ஃபெயிலியரும். ஐயா, இந்த ஃபெயிலியர்ன்ற ஒரு வார்த்தை இந்த உலகத்தில் பொய்யான ஒரு வார்த்தை, அது நிரந்தரமே கிடையாது. நிரந்தரமே கிடையாத ஒரு வார்த்தை அந்த ஃபெயிலியர்ன்றது. சக்ஸஸும் நிரந்தரம் இல்லை தான். ஆனால் அந்த சக்ஸஸை எது உண்மையான சக்ஸஸ்ன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அது பொறுத்து தான் அது நிரந்தரமா இல்லை நிரந்தரம் இல்லையான்றது. உண்மையான வெற்றி எது தெரியுங்களா? உங்கள் உழைப்புக்கான முழுமையான பலன் உங்களை வந்து அடைஞ்சிட்டாலே போதும், அதுதான் அதிர்ஷ்டம், அதுதான் வெற்றி. மேஷராசிக்காரர்களுக்கு அது இன்னும் கிடைக்கல, அதுதான் உண்மை. மேஷராசிக்காரங்க வேலை செய்கிறாங்க, வேலைக்கான இடத்துல இருக்காங்க, கடின உழைப்பை கொடுக்குறாங்க, நேரத்தையும் காலத்தையும் வேலைக்காக ஒதுக்குறாங்களே ஒழிய அதற்கான முழுமையான பலன்கள் அவங்களுக்கு கிடைச்சிருச்சான்னு கேட்டால் இன்னுமே இல்லை. அதுக்கான தேடலும் அதற்கான காத்திருப்பும் தான் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய தாக்கம் இருக்குன்றனால பலருக்கும் வேலைகள் போயிருக்கும், வேலையை இழந்து புதிய வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. பல பேர் இருக்கிற வேலையிலே ஒரு மன திருப்தி இல்லாமல் என்னடா பண்ணி தொலைகிறது, நம்ம சூழ்நிலை இப்படி இருக்கே, இங்கேருந்து நம்ம நகர முடியலையே அப்படின்னு சலிச்சுக்கிட்டு வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? சூழ்நிலை வழிவிடாத ஒரு சூழ்நிலையில இப்போ இவங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் வாழ்க்கைக்கான பாடத்தை உணர்த்தி இருக்கு. இந்த நேரத்தையும் உங்களுக்கான பொன்னான நேரமாக மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அவங்க தான் புத்திசாலிகள். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இந்த நேரம் உங்கள் ஜாதகப்படி இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு இருக்குன்னு வைங்க, அந்த கிரகநிலைகள் படி அது நடக்க இருக்குன்னு வைங்க. உண்மையிலுமே அந்த விஷயம் நடக்க தான் போகுது, அதற்கான அமைப்பு அதற்கான விஷயங்கள் நம்மளை சுற்றி இப்பயே தெரியுது அப்படின்னாலும் அது நல்லதாக இருந்தால் ஓகே, ஆனால் கெட்டதாக இருந்தால் நம்ம ஏற்றுக்குவோமா? நடக்கட்டும்னு சொல்லி விட்டுருவோமா? அதற்கு எதிராக போராடுவோம்ல, அது நடக்கக்கூடாதுன்னு என்னென்ன முயற்சி எடுக்க முடியுமோ எடுப்போம்ல. அதுதான் ரியாலிட்டி, அதுதான் ஒரு மனிதனுடைய இயல்புத்தன்மை. நல்லதை ஏற்பதும் கெட்டதை தவிர்ப்பதும் மனிதனுடைய இயற்கை. சரிங்களா? அதே போல் இந்த நல்லதும் கெட்டதும் எப்பவும் நம்மளை நோக்கி கலந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும், நல்லதும் வரும், கெட்டதும் வரும். எதை எதெல்லாம் உங்கள் பக்கம் நீங்கள் ஈர்த்துக்கிறீங்க, எதை எதெல்லாம் தள்ளி விட்டுறீங்க, உங்கள் பக்கம் நெருங்காமல் தள்ளி தள்ளி விட்டுறீங்கன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் இந்த நம்ம சில பதிவு நம்ம கேட்டிருந்தோம், சில ராசிக்காரர்களுக்கு கேட்டிருந்தோம், ஐயா அந்த அதிகாலை விழிப்பு வருதா அப்படின்னு. கடந்த சில பதிவுகள் தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும்.
எதுக்காகனா பார்க்கலாம், எல்லா ராசிக்கும் இந்த விஷயத்தை நான் கேட்டிருக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் எத்தனை கமெண்ட் நான் வருதுன்றதை டோட்டலாக கால்குலேட் பண்ணி எந்த அளவுக்கு அவங்களுக்கு அதை மாற்றத்தை கொடுப்பதற்கான சில சிம்டம் இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த மேஷ ராசிக்காரர்கள், இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அதிகாலை 3 மணியில இருந்து 6 மணிக்குள்ளே விழிப்பு வருதா? நீங்களே எந்திரிச்சிடுறீங்களா? அலாரமே இல்லாமல் நீங்களே எழுந்து கொள்கிறீர்களா? இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் தாங்க. ஆமானா ஆமான்னு சொல்லுங்கள், இல்லைன்னாலும் இல்லைன்னு சொல்லுங்கள். அப்படி நானே எந்திரிச்சிட்றேங்க அதிகாலையில், என்னன்னே தெரியல, அலாரெலாம் வைக்கலைங்க, திடீர்னு ஒரு விழிப்பு வருது அப்படின்னா மேஷராசிக்காரர்கள் அந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதிக்காக தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா ஐயா? நீங்கள் இந்த லைஃப்பில் ஏமாற்றம் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு ராசிக்காரங்க, குறிப்பாக மேஷம் மகரம், இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகத்தை பார்த்தாவே பெரும்பாலும் அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய அந்த ஏமாற்றம்ன்றதை பார்த்துருப்பாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் பார்த்து தான் வந்திருப்பாங்க. அந்த ஏமாற்றம் அவர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும், மனிதர்கள் யார் என்பதை புரிய வச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஏமாற்றம் இனிமேல் மேஷ ராசிக்காரர்களுக்கு வரவே கூடாதுன்னா நீங்கள் நல்லது உங்களை தேடி வர வைக்கணும். ஏன்னா நீங்கள் நல்லதை தேடி போனீங்கன்னா இந்த காலத்தில் எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல. உண்மை சொல்லணும்னா எது உண்மை எது பொய்யினே தெரியல. சரிங்களா? அப்போ ஏமாற வாய்ப்புகள் அதிகம். எது உண்மையான நல்லதோ அது உங்களை தேடி வரணும். அந்த ஈர்ப்புத்தன்மை உங்ககிட்ட இருக்கணும். ஏன்னா இப்போ நம்மளை தேடி வர்றது எல்லாமே பர்ஃபெக்டு, எல்லாமே உண்மை, எல்லாமே நமக்கானது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட முடியாது. சரிங்களா? அதில் நமக்கானது இல்லாமல் நம்மளை ஏமாத்துறதுக்கும் சில விஷயங்கள் வரலாம். ஆனால் அதை முன்னாடியே உங்களுக்கு அந்த சிம்டம் தெரியணும். அதை கணிக்க நீங்கள் கணிக்க கற்றுக்கணுங்க. மேசராசிக்காரர்களுக்கு அதான் நான் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன் அந்த பாயிண்ட்டை. நீங்கள் ஜோசியராக இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, கணிக்க கற்றுக்கோங்க. உங்கள் கூட பழகுபவர்கள், பேசுபவர்கள், இவர்களிடம் யார் யார் கூடலாம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்களோ, லைஃப் அப்படியே அவங்க கூட தாங்க நாங்கள் இருக்கேன்னா அவங்கள கணிக்க கற்றுக்கோங்க. எப்படிப்பட்ட நபர்கள், எந்த சூழ்நிலைக்கு எப்படி மாறுறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க, நம்ம எப்படி அவங்கள நல்லதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபராக மாற்றுறது அப்படின்றது எல்லாமே. ஏன்னா ஐயா, இங்கே நம்ம மட்டும் நல்லதை நினச்சி நமக்கான விஷயங்களை மட்டும் நோக்கி போனால் போதாது. நம்மை சுற்றி இருப்பவர்களும் அந்த ஈர்ப்புத்தன்மை, நம்மளிடம் உள்ள அந்த வைப்ரேஷனால் அவங்களும் அஃபெக்ட் ஆகி அந்த நல்லதை எதிர்பார்த்து போகக்கூடிய நபராக மாறணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவன் வந்து நல்லா பாசிட்டிவாக யோசிக்கிறாருன்னு வைங்க, இல்லைன்னா மனைவி வந்து நல்லா பாசிட்டிவாக யோசிக்கிறாங்கன்னு வைங்க, நல்லது நோக்கி போகிறாங்க, எதை பேசினாலும் பாசிட்டிவாக பேசுகிறாங்க, அவங்க நம்புகிறாங்க, அவங்க மனசார நம்புகிறாங்க நமக்கான எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்க போகுதுன்னு. ஆனால் இதே கணவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எதை எடுத்தாலும் நெகட்டிவாக பேசுறது, ஐயோ இது எனக்கு நடக்காது, இது எனக்கு வராது, என்னால் இது முடியாது, நம்ம லைஃப் அவ்வளோதான் அப்படியே பேசிகிட்டு இருந்தால் அந்த பாசிட்டிவாக யோசிச்சுட்டு அதன்படியே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த மனைவிக்கு எப்படி இருக்கும்?
சொல்லுங்கள். இதை ஏன் நான் மேசராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன்றது இப்போ நான் சொல்ல மாட்டேன், அது அவங்க மனசாட்சிக்கே தெரியும். ஏன் இதை நான், ஏன்னா நான் சில விஷயங்களை சுமூகமாக அப்படியே மேலோட்டமாக சொல்லுவேன். அதை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பல உண்மைகள் தெரிய வந்துடும். ஆஹா, இதுதான் விஷயமா அப்படின்னு. சரிங்களா? அந்த புரிந்து கொள்ளக்கூடிய அந்த புரிதல் இங்கே கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை. சரிங்களா? ஏன்னா பெரும்பாலும் நம்ம பதிவுகளை பார்க்குறவங்க நல்லா ஒரு மெச்சூரிட்டியான நபர்கள் தான். யார் யாரெல்லாம் நம்ம பதிவுகள் அதிகமாக பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு யார் யாரெல்லாம் பார்க்குறாங்கன்னா, வயதில் மூத்தவர்கள், மெச்சூரிட்டியாக இருக்கிறவங்க, நல்லதை தேடுறவங்க, எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் நம்ம லைஃப் நாளைக்கு நல்லபடியாக மாறிடும்ன்ற நம்பிக்கை அதிகமாக இருக்கிறவங்க தான் நம்ம பெரும்பாலும் நம்ம பதிவுகளை பார்க்குறது. முழுமையாக நம்ம பேசி முடிக்கிற வரைக்கும் கேட்கக்கூடிய அந்த பொறுமைசாலிகள் அவங்க தான். அதனால தான் நான் நம்புகிறேன் அவங்க நல்ல நல்ல ஒரு இடத்த இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அடைஞ்சிருவாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த நிதானம், பொறுமை, இதுதானே ஒரு மனிதனுக்கு அடிப்படை தகுதியே, வேற என்ன? சரிங்களா? அதனால் மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் விழிப்பு வருகிறதா அப்படின்றத சொல்லுங்கள். அப்படி விழிப்பு வருதுன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை பார்க்காத நல்லதை பெறுவதற்கான தகுதியான மனிதனாக நீங்கள் மாறிட்டீங்கன்னு முதல்ல நீங்கள் நம்பணுங்க. நீங்கள் தான் நம்பணும் முதல்ல. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, பெரும்பாலும் மேசராசிக்காரங்க என்ன பண்ணிடுறீங்க, மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை சில நேரத்தில் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து குழப்பத்துக்கு போயிடுறீங்க. கடந்த லைஃப்பை எடுத்து பாருங்கள் மேசராசிக்காரங்க, எத்தனை விஷயங்கள் நடுவில் ஒவ்வொருத்தராக வந்து வந்து அதையும் இதையும் நீங்கள் சரியாக தான் யோசிச்சிருப்பீங்க, நீங்கள் சரியாக தான் முடிவெடுத்திருப்பீங்க. ஆனால் நடுவில் வந்து வந்து அதையும் இதையும் சொல்லி சொல்லி குழப்பி குழப்பி விட்டு சரியான ஒரு முடிவுகளே எடுக்க முடியாத அளவுக்கு உங்களை கொண்டு போய் விட்டுருப்பாங்க. இதுவே உங்களுக்கு பெரிய மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும், பெரிய டிப்ரெஷனை ஏற்படுத்தியிருக்கும். சரிங்களா? அதனால் உங்களுடைய முடிவுகளில் நீங்கள் என்றைக்குமே தெளிவாக இருக்கணும். யோசிக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஏன்னா உங்களை குழப்பி விடுறதுக்காக நிறைய பேர் இருக்காங்களே பக்கத்தில். அப்போ நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு கேட்டகரி நபர்கள் இருக்காங்க. ஒருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா பட்டு தெரிந்து கொள்பவர்கள். இன்னொருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா பட்டெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்க மாட்டாங்க, அவங்கள சுற்றி இருப்பவர்கள் செய்வதை பார்த்து இவங்க அலர்ட் ஆயிடுவாங்க. நான் சொன்ன ரெண்டாவது கேட்டகரி தான் மேசராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டகரியில் இருந்தீங்கன்னா ஆல்ரெடி பல துன்பங்களையும் கஷ்டத்தையும் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள். இதே தொலைநோக்கு பார்வையில் நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது கேட்டகரியில் மற்றவங்க லைஃப்பில் நடக்கிறத பார்த்து நீங்கள் அலர்ட் ஆகக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் சில கஷ்டங்கள் சோதனைகளில் இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆயிடுவீங்க, நல்லா முன்னேறிடுவீங்க, நல்ல ஒரு குடும்பத்தை அமைச்சுக்குவீங்க. ஏன்னா இங்கே நேர காலம் ரொம்ப பற்றாக்குறை இருக்குது. நம்ம நினச்சிட்ருக்கோம், நம்ம பிறந்து நம்ம ஒரு 60 70 வருஷம் நம்ம வாழ போகிறோம், 60 70 வருஷம் வாழ்கிறோம். 60 70 வருடம் கூட நீங்கள் நினச்சி பாருங்கள், எத்தனை காலகட்டங்கள்னு நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கி விடியறதும் தெரியல, இருட்டுறதும் தெரியல. இப்போ தான் இந்த வருடம் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. ஆச்சு, 8 மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 4 மாதம் போனால் அடுத்த புது வருஷம் வந்துருச்சு, 2026 வந்துருச்சு. இப்போ தான் 2025க்கான கணிப்புகளை ஒவ்வொரு ராசிக்காக கொடுத்த மாதிரி ஞாபகம் இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது ஆச்சு, அடுத்த வருஷம் வரப்போகுது. இப்போ பார்த்தீங்களா வருடங்களே எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்குன்னு சொல்லி. அப்போ குழந்தைங்கள்லாம் பாருங்கள், நம்ம குழந்தைங்களாம் இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்கிறாங்க, சட்டு சட்டுன்னு வளர்ந்துடுறாங்க. அப்போ நேரமும் காலமும் நம்மை விட பல மடங்கு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிட்டுருக்கு. அதனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஓடுனா மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை கரெக்டான டைமுக்கு போய் அடைய முடியும். இல்லைன்னா நம்ம எங்கேயோ ஆரம்பித்த இடத்துலையே தான் நின்றுட்டு இருப்போம். மேஷராசிக்காரர்களுக்கு தெரியும் இதை ஏன் நான் சொல்கிறேன்னு. ஆரம்பித்த இடத்துலையே நின்றுட்டு இருக்கிறோமோன்ற ஒரு ஃபீல் வந்திருக்கா உங்களுக்கு? வந்திருக்கும். ஏன் வந்திருக்குன்னா இப்போ நான் சொன்னது தான் காரணம். எல்லாம் பண்ணோம், எல்லாம் செஞ்சோம், எல்லாம் இது பண்ணோம், ஆனால் ஒரு முன்னேற்றம்ன்றது முழுமையாக கிடைக்கலையே. இன்னும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கே, இன்னும் நம்ம வந்து நகர கூட இல்லையே. இன்னும் எப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போய் முன்னேறி அந்த இடத்த அடையிறதுன்ற அந்த கேள்விக்குறி உங்களை வாட்டி வதைக்கும். நான் அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பக்கத்தில் ஓடுறவங்க, பின்னாடி ஓடி வர்றவங்க, முன்னாடி ஓடுறவங்க யாரையும் பார்க்காதீங்க. நீங்கள் எப்படி ஓடுறீங்க, நீங்கள் எந்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்கன்றதை மட்டும் யோசிங்க. ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்கிறீர்கள், சரியா? மற்றவர்களுடைய கருத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்கிறீர்கள். இடம் கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்ல, எல்லாருடைய கருத்துக்களையும் நம்ம காது கொடுத்து கேட்கணும் தான். யாரையும் இங்கே நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்காம அலட்சியப்படுத்திட்டு போகக்கூடாது. ஆனால் எல்லா கருத்துக்களை கேட்டாலும் கடைசியாக உங்கள் வாழ்க்கைக்கான முடிவுகள் நீங்கள் எடுக்கும்போது ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் உங்களதாக தான் இருக்கணும். மேசராசிக்காரர்களுக்கான ஒரு ரகசியம் என்னென்னா, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் உங்களுதாக இருந்தால் தான் லைஃப் அடுத்த கட்டம் போகும். மற்றவர்களுடைய விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு, ஐயா உங்கள் வாழ்க்கைக்கான முழு முக்கியத்துவமும் அந்த வாழ்க்கைக்கான அருமையும் உங்களுக்கு தாங்க தெரியும். ஏன்னா அது உங்கள் வாழ்க்கை. இங்கே மற்றவங்களுக்கு என்ன பேசுறதுக்கு? அவங்க ஈஸியாக வருவாங்க, உட்காருவாங்க, பஞ்சாயத்து பண்ணுவாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை, அது குறிப்பாக ஏன் இந்த விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன்னா, மேசராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், ஆமாவா? வாக்குவாதம் இப்போ வெடிச்சிட்டு இருக்கா? ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் இப்போ பெருசு பண்ணி பெருசு பண்ணி சண்டைகள் வந்துட்டு இருக்கா? யாரையும் மூன்றாம் நபர்களை உள்ளே விட்டு இன்னும் சண்டையை பெருசு பண்ணிக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த காலகட்டம் இப்படி தான் கெட்ட பலன்களை, இது போன்ற தீய பலன்களை கொடுக்கக்கூடிய காலம். அப்போ அந்த தீய பலன்கள் நம்ம லைஃப்குள்ளே வராமல் நம்ம அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம்.
நீங்கள் அந்த நேரத்தில் அதுதான் நடக்குது, அதுதான் எனக்கு நடந்துருச்சு, நான் என்ன பண்ணிட்டோன்னு நீங்கள் காரணத்தை சொல்லக்கூடாது. அப்போ இந்த நேரத்தில் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கோ அல்லது சொந்த பந்தங்கள்கிட்ட சொல்லி வந்து எனக்கு வந்து பேசி விடுங்கன்னு சொல்லியோ நீங்கள் கணவன் மனைவிக்கு சண்டைக்குள்ளே யாராவது நடுவில் உள்ளே விட்டிங்கன்னா நிறைய பெரிய ப்ராப்ளத்தை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்றதை நான் சொல்ல வரேன். சரிங்களா? ஆகவே மேஷராசிக்காரர்கள் நல்லதை நினைக்கக்கூடிய நபர்கள், அதிகாலை விழிப்பு வரக்கூடிய நபர்கள், நீங்கள் பிரபஞ்சத்தின் அந்த ஈர்ப்பு விதியை பெறக்கூடிய மனிதர்கள். நல்லதை மட்டுமே நினைங்க. நல்ல நல்ல காட்சிகளை கிழக்கு திசை நோக்கி உட்காந்து காலை பொழுதில் நல்ல நல்ல காட்சிகளாக உங்கள் ஆழ் மனதில் பதிய வைங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும் இந்த காற்றோடு கலக்கும். அந்த காற்றோடு கலக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் பிரபஞ்சத்தை போய் சேரும். அந்த பிரபஞ்சம் அடுத்து உங்களுக்கு இதுதான் வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்து அப்படியே உங்கள் லைஃப்பில் அதை நடக்க வைக்கும். அது உங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும், ஆனால் மகிழ்ச்சியான அதிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் இதற்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் உங்கள் பிரைட் ஃப்யூச்சராக தான் இருக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இங்கே யாரும் வந்து எந்த மாற்றத்தையும் நடுவில் பூந்து நமக்காக பண்ண போகிறது கிடையாது. நாம் தான் அந்த மாற்றத்திற்கு காரணமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும்னா அந்த முன்னேற்றத்துக்கு காரணம் நீங்களாக தான் இருக்கணும். அதுதான் நிலையான முன்னேற்றம். இங்கே நடுவில் வந்து யாராவது கொடுக்கக்கூடிய எந்த விஷயமும் தொடர்ந்து கொடுப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, மேஷராசிகளுக்கு இந்த பதிவு மிக அற்புதமாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எந்த மைண்ட் செட்டில் நீங்கள் நம்ம பதிவை பார்க்க வந்தாலும் சரி, பார்த்து முடிச்சுட்டு போகிறப்ப 100% கேரண்டியாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியோடு தான் போவீங்க, ஒரு பெரிய தன்னம்பிக்கையோடு தான் நீங்கள் போவீங்க. அது உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியால் நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.